சுக்கிரன் 108 போற்றி. ஓம் சுக்ர பகவானே போற்றி. ஓம் அசுரகுருவே போற்றி. ஓம் வெள்ளியே போற்றி. ஓம் இந்திர மருத்துவனே போற்றி. ஓம் உசனனே போற்றி. ஓம் சிவனே போற்றி. ஓம் பார்கவனே போற்றி. ஓம் நற்கோளே போற்றி. ஓம் கவியே போற்றி. ஓம் காவியனே போற்றி. ஓம் ஹிமாளனே போற்றி. ஓம் குந்தளனே போற்றி. ஓம் சுப்ராம்சுவே போற்றி. ஓம் சுக்லாம்பரதனே போற்றி. ஓம் சுக்லபூஷணனே போற்றி. ஓம் சுத்தியே போற்றி. ஓம் ஆத்மவித்தே போற்றி. ஓம் வேத வேதாந்த பாரகனே போற்றி. ஓம் மகாமதியே போற்றி. ஓம் நீரஞ்சனனே போற்றி. ஓம் நீதிகிருதே போற்றி. ஓம் நீதி மார்க்க காமியே போற்றி. ஓம் கிருகாதிபனே போற்றி. ஓம் பிரபுவே போற்றி. ஓம் கருணா சிந்துவே போற்றி. ஓம் தைத்த கந்தரியே போற்றி. ஓம் தைத்திய குருவே போற்றி. ஓம் ரிவு மகர்ஷியின் புதல்வரே போற்றி. ஓம் புலோமிசியின் புத்திரரே போற்றி. ஓம் சுகீர்த்தியின் மணவாளரே போற்றி. ஓம் விஷக்கடிகளின் பிதாவே போற்றி. ஓம் தேவயானி சுரசையின் அப்பாவே போற்றி. ஓம் பனி முல்லை வெண்தாமரை போன்ற வெண்மை நிறமுடையவரே போற்றி. ஓம் நீர்நிலைகளில் சஞ்சரிப்பவரே போற்றி. ஓம் மகா பண்டிதரே போற்றி. ஓம் நாட்டை கொடுப்பவரே போற்றி. ஓம் சகல சாஸ்திர விற்பன்னரே போற்றி. ஓம் தத்துவ மேதையே போற்றி. ஓம் மிருத சஞ்சீவினி மந்திரத்தை அறிந்துள்ளவரே போற்றி. ஓம் வாமனாவதாரத்தின் போது வண்டாய் வடிவெடுத்து நீர்த்தரையை அடைத்தவரே போற்றி. ஓம் வாமனரால் ஒற்றை கண் சுக்கிரனாய் ஆனவரே போற்றி. ஓம் சுக்கிர நீதி எனும் நீதி சாஸ்திரத்தை எழுதியவரே போற்றி. ஓம் விடிவெள்ளியாய் தோன்றி தினமும் விடியலை அறிவிப்பவரே போற்றி. ஓம் சகல கலைகளுக்கும் காரகரே போற்றி. ஓம் காதல் களத்திர திருமண காரகரே போற்றி. ஓம் கண்களை பிரதிபலிப்பவரே போற்றி. ஓம் பெண்களுக்கு பிரதிநிதியாய் விளங்குபவரே போற்றி. ஓம் வண்டி வாகன காரகரே போற்றி. ஓம் மனை வீடு காரகரே போற்றி. ஓம் உச்சபட்ச புகழை பெற வைப்பவரே போற்றி. ஓம் பிறப்பு உறுப்புகளை காப்பவரே போற்றி. ஓம் சிற்றின்பத்தை நுகர வைப்பவரே போற்றி. ஓம் வீரியத்தை உண்டு பண்ணுபவரே போற்றி. ஓம் பெண் கிரகமே போற்றி. ஓம் மின்னும் வெண்மை நிறமுடையவரே போற்றி. ஓம் அந்தனர் இனத்தவரே போற்றி. ஓம் சௌமிய குணத்தவரே போற்றி. ஓம் முக்கால் பாவி கால் சுபவரே போற்றி. ஓம் சிலேத்தும சரீரே போற்றி.
ஓம் நவகிரக மேடையில் கிழக்கு திசையில் அருள்பவரே போற்றி. ஓம் மினுமினுக்கும் வெண் பட்டாடை உடுத்துபவரே போற்றி. ஓம் மொச்சை தானியத்திற்குரியவரே போற்றி. ஓம் இனிப்பு தித்திப்பு சுவைக்குரியவரே போற்றி. ஓம் நெய் அன்னம் விரும்பி புசிப்பவரே போற்றி. ஓம் வெண்தாமரை மலர்க்குரியவரே போற்றி. ஓம் அத்தி சமித்துக்குரியவரே போற்றி. ஓம் வெள்ளி உலோகத்திற்குரியவரே போற்றி. ஓம் வெள்ளை தங்கம் பிளாட்டினம் உலோகத்திற்குரியவரே போற்றி. ஓம் வைரம் ரத்தினத்திற்குரியவரே போற்றி. ஓம் ஜிர்கான் வெள்ளைக்கல் உபரத்தினத்திற்குரியவரே போற்றி. ஓம் ஐங்கோண வடிவ இருக்கையில் அமர்பவரே போற்றி. ஓம் சாம உபாயத்திற்குரியவரே போற்றி. ஓம் பஞ்சபூதங்களில் நீராய் இருப்பவரே போற்றி. ஓம் கருடனை வாகனமாக கொண்டவரே போற்றி. ஓம் பரணி பூரம் பூராடம் நட்சத்திரங்களின் அதிபதியே போற்றி. ஓம் ரிஷபம் துலாம் வீடுகளின் ஆட்சியாளரே போற்றி. ஓம் மீன வீட்டில் உச்சம் பெற்றருள்பவரே போற்றி. ஓம் கன்னி வீட்டில் நீச்சம் அடைபவரே போற்றி. ஓம் ஒரு ராசியில் சுமார் ஒரு மாத காலம் சஞ்சரிப்பவரே போற்றி. ஓம் ஏழாம் பார்வையால் பார்ப்பவரே போற்றி. ஓம் ஒரு கண் பார்வை உள்ளவரே போற்றி. ஓம் 20 வருட காலம் தசையை நடத்தி ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் மாளவ யோகம் தருபவரே போற்றி. ஓம் வெள்ளிக்கிழமையின் அதிபதியே போற்றி. ஓம் சுக்கிரஹோரையின் நாயகரே போற்றி. ஓம் பெருவிரல் கட்டை விரல் சுக்கிரமேட்டின் அமைப்புப்படி கைரேகை பலன் தருபவரே போற்றி. ஓம் ஒற்றை எண் வர்க்கத்தில் ஆறாம் எண்ணின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் UVW ஆங்கில ஒலி குறிப்புகளின் மூலம் ஆதிக்கம் செலுத்துபவரே போற்றி. ஓம் சூரியனார் கோவில் பிரகாரத்தில் மூலவராய் அருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீலக்ஷ்மியை தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் இந்திர மருத்துவர்களை அதிதேவதையாக கொண்டவரே போற்றி. ஓம் இந்திராணியை அதிதேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் இந்திராணியை பிரத்யதி தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் இந்திரனை பிரத்யதி தேவதையாய் கொண்டவரே போற்றி. ஓம் மாதொரு பாகரை வணங்கினால் சேர்த்தருள்பவரே போற்றி. ஓம் அர்த்தநாரீஸ்வரரை வழிபட்டால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் கமலாத்மிகா தேவியை போற்றினால் கலந்தருள்பவரே போற்றி. ஓம் வள்ளி மணாளரை தொழுதால் சேர்த்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீ பரசுராமரை வேண்டினால் இணைந்தருள்பவரே போற்றி. ஓம் நவக்கிரக விநாயகரின் இடதுபுற கீழ்கையில் அமர்ந்தருள்பவரே போற்றி. ஓம் ஸ்ரீரங்கத்தை கிரகக்ஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் கஞ்சனூரை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருநாவலூரை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருக்காட்டுப்பள்ளியை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருவொற்றியூரை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி. ஓம் திருப்பேரை பரிகார கஷேத்திரமாக கொண்டவரே போற்றி.
பதியை
ஓம் பிருகுமுனிவர் வழிபட்ட ஆலயங்களை வழிபட்டால் அருள்பவரே போற்றி.
ஓம் சுக்கிரன் நீர் பூஜித்தால் எங்களை வழிபட்டாலும் அருள்பவரே போற்றி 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 போற்றி.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.